அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த நே நாட்களிலே அவருக்கு விரோதமாக பாவிகள் எவ்வளவு கொடுமையான காரியங்களை செய்தார்கள். அவரோடு கூட இருந்து அவரோடு கூட சாப்பிட்டவன் முத்தம் கொடுத்து அவரை காட்டி கொடுக்கிறான். இதை விட பெரிய துரோகம் இந்த உலகத்தில் என்ன இருக்கிறது? அவரோடு கூட இருந்து அவரோடு கூட சாப்பிட்டு அவரோடு கூட எழுந்து அவரை புகழ்ந்து புகழ்ந்து பேசின பேதுரு அவரை தெரியாது என்று சொல்லி அவரை சபிக்க தொடங்கினான். அவரை விட்டுவிட்டு போய்விட்டார்கள். அவரிடத்தில் நன்மை பெற்றவர்களெல்லாம், சுகம் பெற்றவர்களெல்லாம், பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை பெற்றவர்களெல்லாம் இன்றைக்கு அவருக்கு விரோதமாக சாட்சிகளை சொல்லிக்கொண்டு இவரை சிலுவையில் அறையும், பரபாசை எங்களுக்கு விடுதலை செய்யும் என்று சொல்லி அவர்களெல்லாம் கூச்சலிட்டார்கள். அவர் ஒன்றும் செய்யாமல், அவரிடத்தில் சகல அதிகாரமும் இருந்தது. நான் இப்பொழுது வேண்டிக் கொண்டால் அநேக தூதர்களை எனக்கு அனுப்ப மாட்டாரா பிதாவானவர் என்று சொல்லி சீஷர்களிடத்தில் கேட்டார். அப்படிப்பட்டவர் ஒன்றையும் செய்யாமல், அவர் அவருக்கு இருந்த ஒரு வல்லமையையும் அவர் பயன்படுத்தாமல் விபரீதங்களை சகித்து ரத்தம் சிந்துகிற அளவிற்கு அவர் சகித்து கொண்டார். அவருடைய ரத்தமெல்லாம் இந்த பூமியில் சிந்துகிற அளவிற்கு அவர் ஒன்றும் தவறு செய்யவில்லை. ஆனால் பொறுமையோடு சகித்து கொண்டார். நாம் இன்னும் அந்த அளவிற்கு ஒன்றும் சகித்து கொள்ளவில்லையே. ஆகையினால் தான் வசனம் சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகும்போது ஏன் ஆண்டவரே எனக்கு இத்தனை போராட்டம், இத்தனை பிரச்சனை, இத்தனை பாடுகள் என்று நீங்கள் சோர்ந்து போகும்பொழுது ஆண்டவரை நினைத்து கொள்ளுங்கள். நாம் நடந்து செல்லுகிற ஒவ்வொரு பாதையிலும் இயேசுவானவர் ஏற்கனவே நடந்து சென்று விட்டார். நீங்கள் எந்த பிரச்சனையை சொல்லுங்கள், அந்த பிரச்சனையில் இயேசுவானவர் நடந்திருக்கிறார். பாவிகளால் செய்யப்பட்ட விபரீதமான காரியங்களை ஆண்டவர் சகித்து கொண்டாரே. இயேசுவானவர் அந்த சிலுவை மரணம் வரைக்கும் சகித்து கொண்டாரே. அவரையே நினைத்து கொள்ளுங்கள். அவரை விட அதிகமான பிரச்சனைகளாக நமக்கு வரப்போகிறது. ஆகையினால் நீங்கள் ஒன்றை குறித்து கவலைப்படாதீர்கள். நீங்கள் கடந்து வருகிற பாதை அவருக்கு தெரியும், அதன் கஷ்டம் அவருக்கு தெரியும். உங்களை ஆண்டவர் விடுதலை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.